الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما المؤمنون إخوة. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை ஏறாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுக்கு பிடித்த உயர்ந்த ஒரு அமல், நாம் அதையெல்லாம் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் முடித்து விட்ட குர்பானியை, அதுபோல் சக்தி பெற்றவர்களெல்லாம் ஹஜ் செய்து திரும்பக்கூடிய ஒரு நன்னாளிலே இருக்கிறோம். ஈதுல் அல்ஹாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனையே அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் சொல்லி முடிக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலும் ஒரு விஷயத்தை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஈதுல் அல்ஹாவில் நாயகம் சொன்ன அந்த வார்த்தை சஹாபாக்களுடைய பின்னால் உள்ள வரலாற்றையே மாற்றி அமைத்தது. இப்படி ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், ஐயோ யோமி ஹாதா, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஐயு ஷஹரி ஹாதா, இந்த மாதம் என்னவென்று தெரியுமா? ஐயு பலதி ஹாதா, இது என்ன ஊர் என்று உங்களுக்கு தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சஹாபாக்களிடம் கேள்வியாக கேட்கிறார்கள். இதை நாயகம் எதற்கு கேட்க வேண்டும் என்பதை குறித்து முஹத்தீஸீன்கள், ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒன்று, சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்ல வருகிறார்களோ அதைத்தான் சஹாபாக்கள் மார்க்கமாக எடுத்தார்கள்.
ரசூலுல்லாஹ் இது உங்களுக்கு தெரியுமா தெரியுமா என்று கேட்டுவிட்டு உண்மைக்கு மாறாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஈதுல் அல்ஹாவுடைய நாள் அல்ல, இது நோன்பு பெருநாள் என்று சொல்லியிருந்தாலோ, இல்லை இது மக்காவல்ல மதினா என்று சொல்லியிருந்தாலோ, இப்படி ஏதாவது பெருமானார் மாற்றி சொன்னாலும் சஹாபாக்கள் அதை ஏற்க தயாராக இருந்தார்கள். காரணம், சஹாபாக்களுடைய ஈமான் அப்படி இருந்தது. இரண்டாவது சொல்லித் தருகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்வதற்காக இந்த வார்த்தையை நாயகம் சொல்லவில்லை. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இது என்ன நகரம் என்பதும் இது என்ன மாதம் என்பதும் எல்லாம் தெரிந்ததுதான். இப்ப ரசூலுல்லாஹ் இதை சொல்வதற்கு காரணம் என்ன? நாயகத்தும் இதற்கு அடுத்து ஏதோ ஒன்றை முக்கிய விஷயமாக பேச போகிறார்கள். ரசூலுல்லாஹ் இதை சொல்லிவிட்டு ஏதோ ஒன்று சொல்ல வருகிறார்கள், அது என்னவென்று நாம் கவனிக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் பெரும்பாலும் பெருமானாருடைய கேள்விக்கு பின்னால் சொன்ன வார்த்தை தான் அல்லாஹு வ ரசூலுஹு அலம். நபியே, இதை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மட்டுமே தெரியும் என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு அந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டு, சர்வசாதாரணமாக ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை, இது என்ன மாதம், இது என்ன இடம், இது என்ன ஊர் என்றெல்லாம் கேட்டுவிட்டு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த வார்த்தையை, ஹுர்மத்துல் முஃமினி ஆலமு மின் ஹுர்மத்தில் கஅபா. காபா என்பது ஊர்களெல்லாம் ஆக சிறந்த ஊர். காபா என்பது உலக பள்ளிவாசலில் முதல் பள்ளிவாசல். எந்த பள்ளிவாசலுக்கு போனாலும் அவ்வளவு நன்மை ஈட்ட முடியாது, காபாவில் மட்டும்தான் அவ்வளவு நன்மையை பெற முடியும். அந்த காபாவுக்கு ஒப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது சொன்னார்கள் அந்த வார்த்தையை, நீங்கள் இது உங்களுக்கு பெருநாளாக கொண்டாடுவீர்கள், ஆனால் இப்படி அல்லாஹ்வுக்கு நீங்கள் கொண்டாடக்கூடிய இந்த வேளையில், அந்த ஹதீஸுக்குள்ளில் முஃபஸ்ஸிரீன்கள் அதையெல்லாம் அடக்குகிறார்கள், இந்த வேளையில் நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள், காபாவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை விடவும் அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்பது ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தையும் ஒரு முஸ்லிமை கண்ணியப்படுத்துவது. காபாவை கண்ணியப்படுத்துவதை விடவும் ஒரு முஸ்லிமை நீங்கள் கண்ணியப்படுத்துவது என்பது ஆக சிறந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வந்த நபி நம்மை அல்லாஹ்வுடன் இணைப்பதற்கு மட்டும் வரவில்லை இந்த பூமிக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தை கற்றுக் கொடுத்தார்கள். நம்ம சொந்த அண்ணனை நாம் எப்படி பார்ப்போம், தம்பியை எப்படி பார்ப்போம்? இஸ்லாம் அப்படி சொல்கிறது, உங்கள் முஸ்லிமான சகோதரர்களை பாருங்கள். அல்லாஹ் அப்படி குர்ஆனிலே சொல்கிறான், இன்னமல் முஃமினூன உங்களுக்கு மத்தியிலே முஸ்லிம்களே நீங்கள் சகோதரர்களாக இருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்னார்கள், அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர். அதையெல்லாம் தாண்டி ரசூலுல்லாஹ்வுடைய உச்சகட்ட வார்த்தை தான் இது. நீங்கள் எந்த ஒரு முஸ்லீமை கண்டாலும் கண்ணியப்படுத்துங்கள். அந்த கண்ணியம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? காபாவுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் கண்ணியம் கொடுப்பீர்களோ அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, அதை விடவும் நீங்கள் அதிகமாக கண்ணியம் கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். சாதாரணமாக காபாவை முன்னோக்கி கால்களை நீட்டி உட்கார்வதை நாம் தவிர்த்துக் கொள்வோம். அது மரியாதை அல்ல, அது நமக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். காபாவின் பக்கம் முன்னோக்கி துப்புவதை விட்டும் நாம் தவிர்த்துக் கொள்வோம். அது காபாவுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம், அதன் மகத்துவம் நமது உள்ளத்தில் இருக்கிறது, செய்கிறோம். ஆனால் அப்படி இன்று ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை பார்க்கிறோமா? அப்படி நமக்கு மத்தியிலே நாம் நடந்து கொள்கிறோமா? நமக்கு இருக்கக்கூடிய கோபதாபத்தையும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிடம் பழகக்கூடிய முறை எப்படி இருக்கிறது? கண்ணியப்படுத்துவதுடைய விஷயத்திலும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதே போல நீங்கள் கேவலப்படுத்தக்கூடிய விஷயத்திலும் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லித் தருகிறார்கள். ஹதீஸில் வருகிறது, ஒரு முஸ்லீமை கொலை செய்வது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த வானம் பூமி அழிவதை விட அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது. உகுத்தூல் என்று சொல்லக்கூடிய அரபியினுடைய வார்த்தைக்கு இப்படி சொல்கிறார்கள். உகுத்தூல் என்றால் நீ கொலை செய் என்று பொருள். இதுல ஒரு வார்த்தை என்று சொல்லி ஒரு ரெண்டு எழுத்த அலிஃப் காஃப் என்ற இந்த இரண்டு எழுத்தை சொல்லி அதை கேட்டவன் எவனாவது போய் அவனை கொலை செய்து விட்டால் சொல்கிறார்கள், நாளை மறுமையுடைய நாளிலே கொலை செய்த அவனுடைக்கும் கொலை செய்த ஏவனவனுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை அவனுடைய நெற்றியில் ஹதீஸ்களில் வருகிறது, எழுதப்பட்டிருக்குமாம். ஆசிவு மின் தூணில்லா, அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் பராமுகமாக ஆக்கப்பட்டவன். காபிருடைய நெற்றியிலும் கூட இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது என்று பதிவு செய்கிறார்கள். ஒரு முஸ்லிமுடைய கண்ணியத்தை அல்லாஹ் ஆக சிறந்ததாக ஆக்கியிருக்கிறார். இதெல்லாம் எதற்கு என்றால் இவ்வளவு கண்ணியம் ஒன்றுதான், அந்த ஈமானுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மரியாதை, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு அல்லாஹ் கொடுக்க மரியாதை என்பது ஆக உச்சத்தில் அல்லாஹு தஆலா முஸ்லிமையும் அவனுக்கு அவர் கூடிய ஈமானையும் வைத்திருக்கிறார். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட ஈமான் மற்ற முஸ்லிம்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே முஸ்லிம்களுடைய விஷயத்திலே நாம் அதிகமாக கவனமாக இருந்து அவருடைய நன்னடத்தையின் பக்கம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக நம்மிலே பலர்களுடைய தவறு என்னவென்றால், நல்வழியிலே படுத்துவதை பல பேர்கள் கையில் எடுத்திருக்கிறோம். ஆனால் அதையும் கூட இஸ்லாம் என்ன சொல்லித் தருகிறது? யாருடைய முஸ்லீமுடைய மனம் நோகாமல் அவரை நல்வழிப்படுத்த வேண்டும். நான் ஒரு முஸ்லீமை நல்வழிப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவருடைய குறைகளை மட்டும் பார்த்து பார்த்து சொன்னால் அவர் அடுத்து அதை திருத்துவதற்கு உண்டான யோசனைக்குள் வரமாட்டார். என்னை இப்படி பேசுகிறாரே என்று தான் காலம் முழுக்க அவர் நினைப்பார்.
அப்ப எப்படி எடுத்து சொல்ல வேண்டுமோ அப்படி எடுத்து சொல்லி அவருக்கு அதை புரிய வைக்க வேண்டும் என்று சொல்கிறது இஸ்லாம். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு முஸ்லீம் பாவம் செய்தால் அவருடைய பாவத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்க்கும் பொழுது அவரை பாவியாக பார்க்காதீர்கள். நடைமுறையில் அப்படித்தானே, ஒருவர் தொழுகவில்லை என்றால் அவன் தொழுகவில்லை என்று அவருடைய தொழுகாத குணத்தை நீங்கள் பாருங்கள். அதனால் நாம் என்ன முற்படுகிறோம், அவரா அவர் எப்ப பார்த்தாலும் தொழுகிறது கிடையாது, அவரா அவர்கிட்ட காசு வாங்க வேண்டாம், அவர் வட்டி விடுகிறாரு, இந்த வார்த்தை எல்லாம் அவர் மனதுக்கு போனால் அவர் எப்படி பாதிக்கப்படுவார்? சீர்திருத்தம் என்ற பெயரிலே முஸ்லிமுடைய மனங்களை நீங்கள் நோகடித்து விடாதீர்கள். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் அதற்கு விலை பேச முடியாது. அல்லாஹ்விடத்தில் அதற்கு முன்னால் நீங்கள் எதை பேசினாலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அவரை நீங்கள் சரிப்படுத்தாமல் என்னிடத்திலே வர முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிடுவார். ஈமானுடைய விஷயத்தில் அவர் தொழுகையாளி, இவர் தொழுவாதில்லை இல்லை, எனவே இவருடைய ஈமான் என்று உயர்ந்தது, இவர் சரியாக தொழுபவர், இவர் சரியாக சக்காத் கொடுப்பவர், எனவே இவருடைய ஈமானை விட இவருடைய ஈமான் உயர்ந்தது என்று நாம் முடிவு செய்ய முடியாது. வெளிப்படையாக பார்க்கலாம், அவ்வளவுதான். வெளிப்படையாக பார்த்துவிட்டு யாருடைய ஈமானையும் இடைபடுவதற்கு நமக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர், அந்த போரில் ஒரு சஹாபி உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காஃபிரை கொலை செய்யக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் சண்டையிட்டு அவனை கீழே கவிழ்த்து விட்டு வாளை எடுத்து வெட்ட போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த எதிரி சொன்னான், காஃபிர் சொன்னான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வெளிப்படையாக தெரிகிறது அவனுடைய கலிமா என்பது கண்டிப்பாக அவன் எதற்காக சொல்கிறான், உயிரை காப்பாற்றுவதற்காக சொல்கிறான் என்று சொல்லி வெட்டி விட்டார்கள். அவரும் இறந்து போகிறார். பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி வந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு கேட்டார்கள், இது உண்மையா? ஆம் யா ரசூலுல்லாஹ், இது தெளிவாக தெரிகிறது, அவன் உயிரை காப்பாற்றுவதற்காக தான் கலிமா சொன்னான், எனவே தான் நான் வெட்டினேன். பெருமானார் சொன்ன வார்த்தை அங்கே இந்த வார்த்தையை சொன்னார்கள், அவனுடைய உள்ளத்தை திறந்து அந்த ஈமானை நீ பார்த்தாயா? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு பேசினார்கள், அவன் ஈமானை ஏற்ற பிறகு ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லவில்லை, ஈமானுக்கு பின்னால் ஒரு ஹஜ் செய்யவில்லை, ஈமானுக்கு பின்னால் ஒரு வக்து தொழுகவில்லை, ஈமானுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் எதுவும் தெரியவில்லை. எதுவும் தெரியாதவனுடைய ஈமானிலே நீ பேசாதே என்கிறார்கள் என்றால், காலம் முழுக்க இஸ்லாமிலே இருந்து ஏதோ ஒரு பெருநாளுடைய தொழுகைக்கு வருகிறார், ஒரு ஜும்மாவுடைய தொழுகைக்கு வருகிறார் என்பதை வைத்துவிட்டு அவர் முஸ்லீம் அல்ல என்று சொல்வதற்கு யாருக்கும் உலகத்தில் அனுமதி கிடையாது. எனவே நமக்கு மத்தியிலே உண்டான ஈமானை குறித்து உண்டான சிந்தனைக்குள் நாம் போக வேண்டும். சரிபடுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் அவருடைய மனம் கோணாதபடி அவருக்கு நல்ல விஷயத்தை சொல்வதையும் இஸ்லாம் வரவேற்கிறது.
முஸ்லீம்களுடைய விஷயத்திலும் ஈமானுடைய விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்க்கக்கூடிய பார்வையை குறித்து அவ்வளவு பேசியிருக்கிறார்கள். எந்த சஹாபி எந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ்விடம் வந்து சொன்னாலும் கூட ஏதாவது குறை இருந்தால் ரசூலுல்லாஹ் உடனே நிறுத்தி விடுவார்களாம். யாரை பற்றியும் என்னிடத்தில் குறை பேச வேண்டாம், எனது சஹாபாக்களை குறித்து என்னிடத்தில் குறை பேசாதீர்கள். ஏன் என்றால் நீங்கள் பேசக்கூடிய குறைகளை சில நேரம் நான் கேட்டு விடுகிறேன், அவரை பார்க்கும் போதெல்லாம் சில நேரம் அந்த குறை எனக்கு கண்களில் வருகிறது. உதாரணம் அதுதானே, நடைமுறை அதுதானே. நாம் யாரிடத்திலோ ஏதோ ஒன்று பேசி விடுவோம், சரியாக கூட அதற்கு தகுதியானவரா அவர், அவர் அப்படித்தான் செய்தாரா என்று கூட ஊர்ஜிதமாக நமக்கு தெரியாது. நாம் சொல்லப்பட்ட விஷயம் 10 பேர் 20 பேருக்கு போய் சேர்கிறது. 20 பேரும் அவருடைய பார்க்கக்கூடிய பார்வை தவறாக இருக்கிறது. அத்தனைக்கும் காரணம் சொன்ன அவர் ஒரு மனிதராக இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அப்படி கண்டிக்கிறார்கள். இது வேண்டாம், இந்த செயல்கள் வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்து சொன்னார்கள். எனவே முஸ்லிம்களுடைய விஷயத்திலே குறை சொல்வதோ, அவர்களை பற்றி உண்டான காழ்ப்புணர்ச்சி கொள்வதோ, ஒருவருக்கு மறுவருக்கும் மத்தியிலே உண்டான சண்டை சச்சரவோ, இதுவெல்லாம் உங்களுக்கு மத்தியிலே வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏற்று முதல் தருணத்திலே சஹாபாக்களுக்கு அதை தான் கற்றுக் கொடுத்தார்கள். கபரில் ஒருவர் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் செய்த ஒரு பெரிய பாவம், அந்த பாவத்தினால் அவருக்கு 100 கசையடி கொடுக்கப்படுகிறது. ஹதீஸில் வருகிறது. அவர் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார். முறையிட்டு கேட்கிறார், யா அல்லாஹ் எனது பாவத்தை எளிதாக்கு என்று கேட்கிறார். அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்திற்கு பகரமாக அவர் கேட்டதினால் 100 கசையடியை ஒரே ஒரு கசையடியாக மாற்றி கொடுக்கிறார். ஒரே ஒரு கசையடி அடிக்கப்படுகிறது. ஆனால் அந்த ஒரு கசையடியும் கூட கபரில் அவரால் தாங்க முடியாமல் கபரு முழுக்க நெருப்பு ஜுவாலைகளாக வீசுகிறது. அவர் எரிகிறார், அதையும் அவரால் தாங்க முடியவில்லை. இதை கேட்கப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டதாம், நாயகமே, இவர் 2 செய்தியை செய்தார், 2 காரியத்தை செய்தார். ஒன்று, இவர் செய்த ஒரு பாவம் என்னவென்றால் ஒழு இல்லாமல் வேண்டுமென்றே தொழுதார். ஒழு இல்லாமல் தொழுதார். அதை எப்படி தொழுகிறார் என்றால் தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே ஒழு இல்லாமல் தொழுதார். எனவே இந்த தண்டனை. பொதுவாக மறதியால் தொழுதால் அதுக்கு தண்டனை கிடையாது. அதே நேரத்தில் ஒது செய்யாமலேயே அது தெரிந்து கொண்டே தொழுவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. பல நேரங்களில் ஒது முறிந்து விட்டாலும் கூட சப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் சில நேரங்களில் வெட்கப்பட்டு தொழுகையை முடிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அது இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. மார்க்கம் அதை வரவேற்கவில்லை. முடிந்த அளவுக்கு தொழுகைக்குள்ளே வருபவன் அவன் அல்லாஹ்வுக்குள்ளே வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய பார்வை கீழே இருக்கிறான். எனவே சுத்தம் போய்விட்டது என்றால் தொழுகை போய்விட்டது. எந்த அளவுக்கு மார்க்கம் நீங்கள் சப்புகளை கடந்து போய் ஒது செய்து திரும்பி வாருங்கள் என்று சொல்கிறது. அப்ப ஏதாவது இடையூறு ஏற்படுமே, பரவாயில்லை போகட்டும். இல்ல நாம் போக முடியவில்லை, போவதற்கு எந்த இடமும் இல்லையா, அப்படி இருந்தால் பரவாயில்லை, தொழுகையை முடித்து விட்டு முறித்து விட்டு தனியாக ஒரு பக்கத்திலே அமர்ந்து விட வேண்டும். யார் பக்கமும் போகாமல் ஒரு இடம் இருந்தால் அங்கு உட்கார்ந்து கொள்ளலாம். பின்னால் தொழுகை முடிந்தவுடன் எடுத்து தொழுது கொள்ளலாம். இது பெரும் பாவமாக இருப்பதனால்தான் அவருக்கு அந்த தண்டனை எழுதப்படுகிறது. சில விஷயங்கள் நாம் மறதியாக செய்கிறோம், அதை பெரியவர்களுடைய பார்வையில், பல பேருடைய பார்வையில் பெரிய தவறாக போகிறது. அது தவறு கிடையாது. மறதியாக ஒது இல்லாமல் தொழுது விட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சஹாபாக்கள் எல்லாம் நம்ம இப்ப தொழுகைக்கு வந்தால் ஒது செய்து விட்டு உடனே வருகிறோம், நமக்கு ஒது இருக்கிறது என்று தெரிகிறது. சஹாபாக்கள் எப்போதும் ஒதுவுடனே இருப்பார்கள், எப்போதும் தொழுகையுடனே இருப்பார்கள். எனவே பள்ளிக்கு வந்தா தக்பீர் கட்டி தொழுதுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு ஒரு கான்பிடன்ஸா இருக்கு, நமக்கு ஒது இருக்குது அப்படின்னு தெரியும். நம்ம ஒது செய்யாமலே தொழுகைக்கு முன்னாலே ஒது செஞ்சனால அந்த நிலை நமக்கு வரல. அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒது இல்லாமல் தக்பீர் கட்டி விட்டார்கள். நாயகத்திற்கு அதற்கு பிறகு நினைவு வர பெருமானார் தக்பீரை கலைத்து விட்டு ஒது செய்து விட்டு தொடர்ந்தார்கள். இப்ப இந்த மறதியும் கூட முஃமின்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விதமான அருட்கொடைதான். அப்படி பெருமானார் மறதியாக விட்ட தொழுகை தான் எப்படி தொழுக வேண்டும் என்றே நமக்கு கற்றுக் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு இமாம்கள் சில நேரங்களில் மறந்து விட்டாலும் கூட அதை சில பேர்கள் பல வாரியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மறதியை பொறுத்தவரை இது அல்லாஹ் கொடுத்த மன்னிப்பல்ல, இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய மதிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். யாரு தொழுக வைத்தாலும் கூட தொழுகையில் வரக்கூடிய தவறுகளும் அந்த தவறுகளை சரிப்படுத்தக்கூடிய விதத்திலும் கூட மார்க்கம் அழகாக சொல்லித் தருகிறது. 2 ரக்காய் தொழுகிறாரு, 3 ரக்காய் தொழுகையில ஏதாவது தவறு வந்துருச்சு, உட்கார இடத்துல உட்கார்ல இமாம் எழுந்துட்டாரு அப்படின்னா நம்ம பின்னாடி இருக்கவங்க என்ன சொல்லுவோம்? சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லுகிறோம், சுபஹான் அல்லாஹ் என்று சொல்கிறோம். இந்த சுபஹான் அல்லாஹ்வுக்கும் கூட அர்த்தம் சொல்லப்படுகிறது. ஏன் இந்த வார்த்தையை சொல்லணும்? எவ்வளவோ தஸ்பீஹ் இருக்கிறது, ஏன் அல்லாஹ் அக்பர் சொல்லக்கூடாதா? ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடாதா? எதற்கு மார்க்கம் சுபஹான் அல்லாஹ்வை அங்கு சொல்ல சொல்லுகிறது? ஞாபகப்படுத்துவதற்கு சுபஹான் அல்லாஹ் ஏன் சொல்லணும் என்றால், அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல இந்த வார்த்தையினுடைய தாத்பரியம் என்பது ஒரு ஆச்சரியமான செயலை சொல்வது. லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது அது வேறு பொருளை கொடுக்கிறது. சுபஹான் அல்லாஹ் என்ற வார்த்தை தான் அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துகிறது. என்ன பரிசுத்தம்? உலகத்தில் குறை இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான், உலகத்தில் மறதி இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான். எல்லாரும் மறக்கத்தான் செய்வார்கள், அதுபோலத்தான் இமாமும் மறந்து விட்டார், அதுபோலத்தான் நாயகம் மறந்து விட்டார்கள் என்று அந்த வார்த்தை சரீரத்தில் சுபஹான் அல்லாஹ் என்று நினைவு கொள்ளப்படுகிறது. எனவே எந்த கட்டத்திலும் முஸ்லீம்களை குறித்து உண்டான சிந்தனைக்குள் நாம் வர வேண்டும். யாரை பற்றி எந்த தவறான எண்ணமும் கொள்ளக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அழகாக சொல்வார்கள், ஜிக்ருல்லாஹி ஷிஃபாவுன் வ ஜிக்ருன் நாசி தா.
நீங்கள் அல்லாஹுவை நினைவு கொண்டே இருங்கள், அல்லாஹ் உங்களுடைய நோய்களை எல்லாம் ஷிஃபா கொடுப்பான். நீங்கள் மனிதருடைய குறைகளை ஆராய்ந்த போனால் அல்லாஹ் உங்களுக்கு நோயை கொடுப்பான் என்பார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே இது முதல் கட்டம். நாம் முதலில் இரண்டு விதமான பாவங்களை அவர் கபரில் செய்தார். அந்த பாவங்களுக்கு பகரமாக அவருக்கு கபரிலே தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னோம். முதலில் ஒது இல்லாமல் வேண்டும் என்றே சொல்லுதார். இரண்டாவது இதுதான், இதற்காகத்தான் இந்த தலைப்பும் கூட, ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்ட பொழுது அதை கண்டு கொள்ளாமல் அவர் அந்த இடத்தை விட்டும் கடந்து போனார். எந்த இடத்தில் ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்தில் நாம் நின்றால் கண்டிப்பாக கேட்க வேண்டும். இந்த ஹதீசுகளில் என்னமோ முஸ்லீம் என்று இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் என்னவென்றால், யார் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்தில் ஒரு முஸ்லீமாக வந்து என்னவென்று கேட்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அடுத்த ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். இந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம் என்றோ இஸ்லாம் என்றோ எந்த விதமான நிபந்தனைகளையும் சொல்லவில்லை. நாயகம் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிருஹு பியதி, உங்களில் யாராவது ஒரு தவறை கண்டால் முதலில் அதை தங்கள் கைகளால் அதை தடுக்கட்டும். ஏதாவது தவறு நினைக்கிறது, ஏதாவது செய்தி நடக்கிறது என்றால் அவர் முயற்சி செய்து அதை தடுப்பதற்கு முயற்சி செய்யட்டும். அவரால் அது சக்தி பெறவில்லை என்றால் அடுத்த கட்டம் ஃபபிலிசானி, அவர் நாவால் அதை சரிபடுத்தட்டும், பேச்சுவார்த்தையில் அவர்களை சரிபடுத்தட்டும். அதற்கும் அவர் சக்தி பெறவில்லை என்றால் ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பி, அவர் உள்ளத்தால் இது தவறு என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அதை சரிகட்டுமாறு கேட்டுவிட்டு நகரட்டும். வஸாலிக அல்வாஃபுல் ஈமான், நாயகம் சொன்னார்கள், இதுதான் அவருடைய தாழ்வான ஈமான், குறைந்தபட்ச ஈமான். நாம் அதுவும் இல்லை என்றால் அவர் முஸ்லீம் இல்லை. ஹதீஸுடைய வார்த்தை இதுதானே. நான் அந்த கட்டத்திற்குள்ளேயும் போகவில்லை என்றால் அவர் முஸ்லீமே அல்ல. ஹதீசுகள் சொல்லக்கூடிய வார்த்தையில் நாயகம் மிக தெளிவாக சொல்கிறார்கள், கைகளால் தடுக்க முடியும் என்ற இடத்திலே நாவுகளால் பேசி சரிப்படுத்துவது கூடாது. நான் நினைத்தேன்னா அங்க போய் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற இடத்தில என்ன இவர்கள் இப்படி பண்ணுகிறார்கள், பல பேர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி வெறுமனையை கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து ஒதுக்கக்கூடாது. எனக்கு அங்கு சக்தி இருந்தால் நான் அதை கேட்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. பலஸ்தீன மக்கள் பலாது பாடுபடுகிறார்கள், பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்களால் முடிந்தது ஒரு தடவை பொருளாதார உதவி செய்யலாம். குறைந்தபட்சம் அந்த மக்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். அந்த இடத்தில் கண்டிப்பாக நாம் நிற்கிறோம், அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக அதை கேட்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீம்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் இதையெல்லாம் நாம் புரிந்து மற்ற முஸ்லீம்களை பார்க்க வேண்டும். இது ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீம்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம். அதுபோல் ஒரு முஸ்லிம் அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் என்று இருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால், பாவம் செய்யாமல் அல்லாஹுவின் பக்கம் நாம் உண்மையில் நன்மைகளை சேர்த்து நெருங்கினோம் என்றால் இது ஒரு வகையில் அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய கண்ணியம் செய்கிறோம். இரண்டாவது கட்டம் என்னவென்றால், அல்லாஹுக்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெளிப்படையாக இந்த உலகத்தில் பார்க்க போனால் அல்லாஹுவை நோக்கி அல்லாஹுக்கு செய்ய வேண்டியவர்கள் நாயகம் அன்றைய காலத்தில் இரண்டை தான் சொல்வார்கள். போர்களை பெருமானார் எடுத்து எப்போதும் பேசுவார்கள். அடுத்த கட்டமாகத்தான் பள்ளிவாசல்களுக்கும் பிற மதரசாக்களுக்கும் கான்காக்களுக்கும் உதவி செய்வதை நாயகம் எடுத்து சொன்னார்கள். இப்போது அந்த போர் இல்லை என்றாலும் கூட அந்த இடத்தில் முழுக்க முழுக்க இந்த தீனை பாதுகாப்பதில் தான் பள்ளிவாசல்கள் இருக்கிறது. எனவே பள்ளிவாசல்களுக்கு வணக்கஸ்தலத்திற்கு யாராவது உதவி என்று கேட்க வரும் பொழுது நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி என்பது அல்லாஹ்வுடைய தீனுக்கு செய்யக்கூடிய உதவி, அல்லாஹுக்கு செய்யக்கூடிய உதவி. உலகத்துல யாருக்காவது ஏதாவது ஒரு நேரத்துல உதவி செய்துட்டுனா உதவி செய்தவர் பல நேரங்களில் அதை மறக்க மாட்டார். திரும்ப திரும்ப பல பேர்த்த அந்த நேரத்துல அவர் தான் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லுவார். மனிதர்களே மறக்காத போது அல்லாஹுடைய பள்ளிக்காக நம்மால் முடிந்ததை நாம் கொடுத்தால் அல்லாஹ் நம்மை எப்படி மறக்காமல் மறந்து விடுவார். குர்ஆனிலே இரண்டு விதமாக அல்லாஹ் பேசுவார். ஷைத்தான் இந்த வார்த்தையை சொல்லுவான், நீங்கள் எடுத்து கொடுக்காதீர்கள், கொடுத்தால் வறுமையாகி போவீர்கள். தெளிவாக குர்ஆன் சொல்லும், ஷைத்தான் உங்களை அச்சுறுத்துகிறான், வறுமையை குறித்து அச்சுறுத்துகிறான். அல்லாஹ் அதற்கு அப்படியே மாற்றமாக பேசுகிறான், நீங்கள் அல்லாஹ்வுக்காக சதக்காக்களை எடுத்து கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்காக ஆக்கி கொடுப்பான். அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அது நடக்குமா? ஷைத்தான் எதை கொண்டு அச்சுறுத்துகிறானோ அது நடக்குமா? பல நேரங்களில் நான் என்ன சொல்ல கொடுக்க போறேன், பள்ளியாசலுக்கு வந்து கேட்கிறார்கள், மதரசாக்கள் வந்து என்னால கொடுக்க முடிந்தது ஒரு 100 ரூபா 200 ரூபா இவ்வளவுதானே என்று சில நேரங்களில் கொடுப்பதல்ல. சில நேரங்களில் இதையும் ஏன் கொடுப்பது, கொடுப்பதற்கு பல பேர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். அல்ல, நாம் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுத்தால் அல்லாஹ் நமக்கு அதை திருப்பி கொடுப்பான் என்று சொல்லவில்லை, பன்மடங்காக ஆக்கி கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். அது குர்ஆனுடைய வசனம். என்ன வித்தியாசம் என்றால், அல்லாஹ் கொடுப்பது நமக்கு தெரிவதில்லை. நாம் கொடுக்காமல் வைக்கும் பொழுது அதை நம்மிடத்தில் பிடுங்கிறான், அதுவும் நமக்கு தெரிவது கிடையாது. ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவு வந்துருது, ஏதோ ஒரு வண்டி செலவு வந்துருது. ஆனால் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுக்காதவர்களை பிடுங்கியும் இருக்கிறான், கொடுப்பவர்களுக்கு கொடுத்தும் இருக்கிறான். இதற்கு உதாரணம் தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு மிகப்பெரிய சஹாபி, மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் சொல்கிறோமே, இது முழுக்க முழுக்க வெறுமனையே அவர்களுடைய தொழிலின் மூலமாக அவர்கள் ஆக்கப்பட்ட செல்வம் அல்ல. அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்வார்கள் என்னன்னா, நான் இவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக ஆக்கியிருக்கிறேன் என்றால் அது அல்லாஹ் எனக்கு கொடுத்ததிலிருந்து நான் கொடுத்ததினால் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான்.
எப்போதெல்லாம் சஹாபாக்கள் நபியிடம் வந்து யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது என்று கேட்கும் பொழுதெல்லாம் சஹாபாக்கள் கைகாட்டுவது இந்த குறிப்பிட்ட சஹாபாக்களை தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் போங்கள், உஸ்மானிடம் போங்கள், உங்களுக்கு கேட்டது கிடைக்கும். ரசூலுல்லாஹ் கொடுக்க சொன்னார்கள், அள்ளி கொடுப்பார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. காலம் முழுக்க வறுமைக்குள்ளே ஆகவில்லை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே சஹாபாக்கள் நிதர்சனமான நமக்கு வழிகாட்டுதல்களாக உண்மை வரலாறாக இருக்கிறார்கள். எடுத்து கொடுத்தார்கள். அல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையெல்லாம் பன்மடங்காக ஆக்கி கொடுக்கிறார். எனவே அதுபோலதான் இன்றும் நமது பள்ளிவாசலிலே கட்டுமான பணிக்காக நம்மை நாடி வந்திருக்கிறார்கள். நாமும் நம்மால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்காக கொடுப்போம். கண்டிப்பாக கொடுப்பவர்களை அல்லாஹ் ஏழையாக்குவதும் கிடையாது, கொடுப்பவர்களை அதே தரத்தில் அல்லாஹ் வைப்பதும் கிடையாது. அல்லாஹ் அள்ளி கொடுக்க இருக்கிறார். சொல்ல போனா நமக்கு பல தேவைகள் இருக்கலாம். தேவைகள் எப்போது நிறைவேற்றப்படும் என்றால் பல கட்டங்களில் தேவைகள் நிறைவேற்றப்படலாம். தொழுது கேட்கலாம், குர்ஆன் ஓதி கேட்கலாம், தேவைக்கு வேற ஏதாவது கொடுத்து கேட்கலாம். இது உச்சகட்டமாக சொல்கிறார்கள். அதிலெல்லாம் நீங்கள் அல்லாஹ்வுக்காக சதக்காக்கள் மூலமாக தேவை கேட்பது என்பது அல்லாஹ் விரைவாக அதை ஏற்றுக்கொள்கிறான். நோய் நிவாரணிக்கு மிகப்பெரிய மருந்தாக இருப்பது சதக்கா தான். அந்த சதக்காக்களில் உச்சகட்ட சதக்கா என்பது அல்லாஹுக்காக அவருடைய பள்ளிவாசலுக்கும் மதரசாவுக்கும் அணி கொடுக்க வேண்டிய சதக்காக்கள். எனவே அப்படி தேவைகள் இருந்தாலும் நாம் கேட்போம். அல்லாஹ்விடத்தில் இந்த தேவையை குறித்து கேட்டுவிட்டு நாம் கொடுத்தால் கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளையும் நிறைவேற்றி தருகிறார். எனவே வரக்கூடிய அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஏராளமாக கொடுப்போமாக. அடுத்தபடியாக நமக்கெல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க மிகப்பெரிய அச்சுறுத்தலாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா, இதற்கு எதிராக பலவிதமான போராட்டங்கள் பல கட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம். அந்த வகையிலே இன்று சென்னை 4 மணி அளவில் மாலையிலே எக்மோர் ராஜரத்னம் ஸ்டுடியோ அருகிலே ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் இதை நடத்துகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் அரசியல் முக்கிய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். கண்டிப்பாக நாம் அதிலே கலந்து கொள்வோம். வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், புதிதாக சொல்லவில்லை. குறிப்பாக நாம் கண்டித்து சொல்ல வேண்டும் என்றால் வெறுமனையே ஆங்காங்கே இருக்கக்கூடிய நிலங்கள் பூமிகள் அல்ல, இவருடைய நோக்கமே மதரசாக்களும் பள்ளிவாசலும் தான். என்றால் முன்னால் உள்ள முன்னோர்கள் அனைத்து முன்னோர்களும் எழுதி சென்றது அதிகமாக பள்ளிவாசல்களுக்கும் கான்காக்களுக்கும் மதரசாக்களுக்கும் தான். எனவே அதையெல்லாம் கைப்பற்றுவதற்கு ஒரு பெரிய சூழ்ச்சி என்றால் நமது பள்ளிவாசல்களை நமது மஸ்ஜிதுகளை நாம் தான் பாதுகாக்க முன்வர வேண்டும். கண்டிப்பாக இது போல போராட்டத்திலே நாம் கலந்து கொண்டு வந்த அல்லாஹு தஆலா வரக்கூடிய காலத்திலே இது மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் இந்திய பூமி முழுக்க முழுக்க நமது வணக்கஸ்தலத்திற்கு சார்பாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.